ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அவரைக்காய் பொரியல் செய்ய ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டேன், கல் காயட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அவரைக்காயை கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கோழி அவரைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் சேர்ந்தது. இது வந்து பாலவரை. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் காஞ்சது கொஞ்சமாக இது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டு குட்டியாக தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா அவரைக்காய் கொஞ்சம் பருப்பு காய் தானே, அதனால் கொஞ்சம் வாயு, கொஞ்சம் லைட்டாக வாயு இருக்கும். அதனால் பூண்டு உள்ளே போட்டு பண்ணினா தான் சூப்பராக இருக்கும். வாயு காய் அது வந்து ஓகே, அதனால தான் பூண்டு உள்ளே போட்டுருக்கிறேன். இப்போது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு, வெங்காயத்தோட போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். இப்போது இந்த அவரைக்காயை உள்ளே போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஒரு பிஞ்சாட்ட மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் போதும். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் வேறு 2 போட்டுக்கிறோம், அதனால் போதும். இது இப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்க, கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வேக விட்டுடலாம்.
நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கலாம். வெந்ததும் பார்க்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றட்டும். கொஞ்ச நேரம் கொஞ்சம் இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு சின்ன வேலை பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துட்டேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அரை ஸ்பூன் வேர்க்கடலை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் அரை ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு குட்டி பச்சை மிளகா ஒன்று போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது தேங்காய்க்கு பதில் இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டுக்கடலை, வெறும் பொட்டுக்கடலையை மட்டும் பவுடர் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இதை அப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்படி தேங்காய் போட்ட மாதிரி வந்துருச்சா? அது இந்த மாதிரி காய்களுக்கெல்லாம் தேங்காய் போட்டால் தான் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்த மாதிரி இருக்கும். தேங்காய் இல்லைன்னா இப்படி பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக மல்லித்தழையை அப்படியே கீறி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நம்ம ஆல்ரெடி ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஜூஸையே தான் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். இப்போது நமக்கு அவரைக்காய் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எங்கள் friends. Okay, bye friends, thank you.